Hi friends, welcome to Yashikar. ஃப்ரைடேவோட எபிசோடை பார்த்து ரொம்பவே ஹாப்பியாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்தது. என்ன சொல்கிறது, தாத்தா சொல்லி கம்பல் பண்ணி வந்தாலும் காவேரி அங்கே நுழைஞ்ச உடனேவே விஜயோட ஃபேஸில் அந்த ஒரு சிரிப்பு நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னடா இப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரமோவை பார்த்த உடனே ரொம்பவே ஷாக்காக இருந்துச்சு. விஜய் காவேரி கெஸ்ட்டாக இருக்கிற இடத்துல அங்கே அவங்க அக்காவும் மாமாவும் வந்து கங்காவும் அவங்க கணவரும் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஏன் இவ்வளோ லேட்டாக ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு உள்ளே விட்டுருக்கலாம். ஆனால் அவர் கேட்ட வார்த்தை வந்து ரொம்பவே தவறாக இருந்துச்சு. பிச்சைக்காரங்க அப்படின்ற மாதிரி வார்த்தை வந்து யூஸ் பண்ணது ரொம்பவே நம்மளுக்கே கேட்கவே சங்கடமாக இருந்துச்சு. அந்த இடத்துல அவங்க அதை தங்கச்சி வந்து அதை எப்படி டாலரேட் பண்ணுவாங்க? உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு தான் தோணியிருக்கு. ஆனால் அவங்களால சொல்ல முடியலை. விஜய் வந்து தடுத்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. ரொம்பவே வருத்தமாக தான் இருந்துச்சு, என்னடா இப்படி பேசுகிறாரு ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ நல்லவர் மாதிரி அங்கே பேசினவர் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எப்படி யூஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் விஜய் கிட்ட காவேரி வந்து சண்டை போடுறாங்க. என்னோட ஒய்ஃபோட அக்கா தான் சொல்லியிருக்கலாம்ல நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன என்னோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குற டைம் கரெக்டாக தாத்தாவும் வந்து நின்றுடுறாரு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே தாத்தா வந்து காவேரிக்கு உதவி செய்வார் அப்படின்னு தான் தோணுது. காவேரி விஜய் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற முழு முயற்சியில் தாத்தா ஈடுபடுவார். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னா, தாத்தாக்கு உண்மை இது எல்லாமே தெரிய வருமா, காவேரி கிட்ட கேட்பாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. காவேரி கிட்ட கேட்டுட்டா உண்மை என்னங்கிறது தெரியும். காவேரி கிட்ட கேட்காமையே இவங்க ரெண்டு பேரையும் உண்மையான கணவன் மனைவியா மாற்றணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபடுவாரா அப்படிங்கிறது தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இதுக்கு மேலே காவேரியை விஜயை எப்படி ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதுல தாத்தாவோட முயற்சி எல்லாமே இருக்கும். பயங்கரமாக போகும் சீரியல் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த சைட் நம்ம கங்கா அவங்க வந்து ரொம்பவே கோவத்தில் இருப்பாங்க நம்ம காவேரி மேலே. அவளுக்கு பணம் இருக்குன்ற திமிரில் அங்கே கெஸ்ட்டாக உட்காந்துட்டு இருக்கா, அவளோட அக்கா மாமா அசிங்கப்படுறது கூட பார்க்காம அப்படிங்கிற மாதிரி திட்டுவாங்க. அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் எல்லாம் வரப்போகுது. ஆனால் இது ஒரு வருத்தம் இருக்குது, அடுத்த வீக் ஐயோ இதெல்லாம் வரப்போகுதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தெரிஞ்ச வரைக்கும் தன்னோட பேரை வந்து இப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்கானே, அதுக்கான பரிகாரமாக நம்ம அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு தாத்தாவோட முயற்சி இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.